தேசிய தலைவர் வே இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் நூறாவது ஜெயந்தி அரசு விழா மற்றும் அறுபத்தி ஏழாவது குருபூஜை விழா. என் இனமான தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்களே, நமது இனத்திற்காக மட்டுமல்லாது பாதிக்கப்படும் அனைத்து மக்களுக்காகவும் நாட்டிற்காகவும் போராடிய நல்லாதிக்க நாயகர், சமத்துவத்தை விரும்பிய மாவீரர், தேசம் போற்றும் தலைவர் அவர்களின் நூறாவது ஜெயந்தி மற்றும் அறுபத்தி ஏழாவது குருபூஜை நிகழ்வை நாம் வசிக்கும் அனைத்து ஊர்களிலும் அனுசரிக்க வேண்டும். செப்டம்பர் பதினொன்று அன்று மட்டுமல்லாது இனி வரும் காலங்களில் அக்டோபர் ஒன்பதாம் தேதி மிக பிரமாண்ட அளவில் நமது தேசிய தலைவரை அனுசரிக்க வேண்டும். அவரின் புகழை அனைத்து மக்களும் அறிந்து கொள்ளும் வகையில் அவரின் தியாகத்தை போற்றி ஒவ்வொரு மாவட்டங்களிலும் விளம்பரம் செய்ய வேண்டும். நம் மக்கள் வசிக்கும் கிராமங்களிலும் மற்றும் ஊர்களிலும் பழைய பதாகைகள் மற்றும் இதுவரை பதாகை போட்டு வைக்காவிடில் புதிய பதாகைகள் திறக்க வேண்டும். நம் ஒவ்வொரு ஊர்களிலும் ஆர்ச் மற்றும் சமுதாய பதாகைகளில் நமது சமுதாயத்தை சார்ந்த வரலாறு மற்றும் நமது இனத்தலைவர்களின் படம் மட்டும் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். நம் சமுதாயத்தை சாராத யார் படங்களையும் தயவு செய்து அடையாளப்படுத்த வேண்டாம். பரமக்குடிக்கு வரும் உறவுகள் அனைவரும் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை முதன்மை கோரிக்கையாக நிறைவேற்ற கோரி விளம்பரப்படுத்தி வர வேண்டும். ஒவ்வொரு ஊர்களிலும் நடைபெறும் நிகழ்வுகளிலும் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை முதன்மைப்படுத்தி இருக்க வேண்டும். சமத்துவத்திற்காக போராடி உயிர் நீத்த தேசிய தலைவரின் ஜெயந்தி விழா மற்றும் குருபூஜை விழாவில் அன்னதானம் மற்றும் படிக்க இயலாத குழந்தைகளுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை அந்தந்த ஊர் கிராம மக்கள் சார்பாக ஏற்பாடு செய்தால் நன்றாக இருக்கும். கல்வி, பொருளாதாரம், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதே நமது முன்னோர்களின் தியாகத்திற்கு நாம் செய்ய போகும் கடமை. ஒவ்வொரு ஊர்களிலும் புதிய பெயர் பலகைகளை வைக்க ஏற்பாடு செய்யுங்கள். அவ்வாறு அதில் பிரச்சனை இருந்தால் சமுதாயத்திற்கு உண்மையாக பாடுபடும் கட்சிகளின் தலைவர்களை அழைத்து திறக்க தற்போதே ஏற்பாடு செய்யுங்கள். பரமக்குடிக்கு உங்கள் கிராமத்தில் இருந்து அரசு பேருந்துகளில் வர இப்போதே அந்தந்த மாவட்ட அரசு பேருந்து பணிமனைகளில் சென்று அதற்கான தீர்வை எடுங்கள். இது போன்ற சிக்கல்களுக்கு நமது சமுதாய வழக்கறிஞர்கள் அமைப்புகள் தற்போதே அதற்கான தீர்வை நம் சமூக ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்தால் நன்றாக இருக்கும். நமது தலைவரை வணங்க வருகிற உறவுகள் தயவு செய்து மது மற்றும் போதையில் வர வேண்டாம். வருகிற உறவுகள் அனைவரும் மதிக்கிற நம்மை நாமே உயர்த்தி கொள்ளும் வகையில் உடை அணிந்து வரவும். தலித்தியம் மற்றும் நமது சமுதாயத்திற்கு தேவையில்லாத பிற சமுதாயத்திடம் வீண் பிரச்சனைகளை தூண்டிவிட நினைக்கும் நபர்களை அடையாளம் கண்டு அவர்களை வரவிடாமல் செய்வதே சிறப்பு. இந்த நூற்றாண்டு ஜெயந்தி விழாவில் நமது பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள் நிறைவேற்றி தரும் கட்சிக்கே நமது வாக்கு என்னும் நிலைப்பாடுடன் அனைவரும் ஒன்று சேர்வோம். நம்மை காப்பாற்ற நினைக்கும், உயர்த்த நினைக்கும், நமக்காக போராடும் நபர்களுடன் கைகோர்ப்போம். வெற்றியடைவோம். நாளை நமதே.